இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் மதுரை, புதுக்கோட்டை, சிவகங்கை, திண்டுக்கல், தேனி, ராமநாதபுரம் ஆகிய மாவட்ட விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. குறுவை நெல் நாற்றாங்கால் தயாரிப்பதற்கு இதுவே உகந்த தருணமாகும். எனவே போதுமான தண்ணீர் உள்ள விவசாயிகள் நாற்றாங்கால் தயாரிப்பு விதைப்பு செய்யலாம். விதைகளை விதைக்கும் முன் 1 கிலோ விதைக்கு 10 கிராம் என்ற அளவில் சூடோமோனோஸ் உயிரி இடுபொருளை நன்கு ஆறிய அரிசி வடிகஞ்சியுடன் கலந்து விதை நேர்த்தி செய்து விதைக்க வேண்டும். அல்லது ரசாயன முறையில் 1 கிலோ விதைக்கு 2 கிராம் கார்பன்டெசிம் கலந்து விதை நேர்த்தி செய்து விதைக்க வேண்டும். இதனால் விதைகள் மூலம் பரவும் நோய்களை கட்டுப்படுத்த முடியும். ரசாயன இடுபொருட்கள் மற்றும் உயிரி இடுபொருட்களை ஒன்றாக கலக்கக்கூடாது. பருத்தி சாகுபடிக்கு தயாராகும் விவசாயிகள் நடவிற்கு முன்பாக பருத்தி விதைகளை கொண்டு விதை முலாம் தயாரிப்பது நல்ல பயனை அளிக்கும். 1 கிலோ விதைக்கு 100 கிராம் அரப்பு இலை, 40 கிராம் DAP, 15 gram நுண்ணூட்ட கலவை, 200 கிராம் அசோஸ்பைரில்லம் எடுத்து 500 மில்லி மைதா பசையுடன் கலந்து விதை முலாம் தயார் செய்வதன் மூலம் விதையின் முளைப்பு திறன் மற்றும் செடியின் வீரியத்தை கூட்டலாம். விதைகளை 3 சென்டிமீட்டர் ஆழத்தில் பார்களில் பக்கவாட்டில் ஊன்ற வேண்டும். காய்கறி பயிர்களை தாக்கும் பூச்சிகளை கட்டுப்படுத்த ஏக்கருக்கு 1 என்ற எண்ணிக்கையில் சூரிய விளக்கு பொறி வைக்க வேண்டும். ஒரு ஏக்கருக்கு 8 என்ற எண்ணிக்கையில் இனக்கவர்ச்சி பொறி மற்றும் ஏக்கருக்கு 8 என்ற எண்ணிக்கையில் மஞ்சள் நிற ஒட்டும் பசை அட்டை பொறிகளை பயன்படுத்தலாம். காய்கறி பயிர்களில் நோய் வராமல் தடுக்க 1 டன் மக்கிய தொழு உரத்திற்கு 1 கிலோ என்ற அளவில் ட்ரைகோடெர்மா விரிடியினை கலந்து கடைசி உழவின் போது இட வேண்டும். முருங்கை சாகுபடி செய்யும் விவசாயிகள் முருங்கை பயிருக்கு உரமிட அறிவுறுத்தப்படுகிறார்கள். நல்ல விளைச்சல் பெற செடி ஒன்றுக்கு 45 கிராம் தழைச்சத்து, 16 கிராம் மணிச்சத்து, 30 கிராம் சாம்பல் சத்து ஆகியவற்றை விதைத்த 3வது மாதத்தில் இட்டு நீர் பாய்ச்ச வேண்டும். மேலும் 6வது மாதத்தில் தழைச்சத்து மட்டும் ஒரு செடிக்கு 45 கிராம் என்ற அளவில் இட வேண்டும்.